திரௌபதியின் திருமணம். ஒகச்சக்கர நகரத்தில் பாண்டவர்கள் மற்றும் குந்தி தேவியும் பிராமண வடிவிலே தங்கியிருந்து அங்கு அட்டகாசம் செய்து வந்த பகாசுரனை வதம் செய்கின்றார்கள். அங்கு அவர்கள் பிச்சை எடுத்து காலத்தினை கழித்து வந்தார்கள். ஒரு நாள் திடீரென அங்கு நகரத்திற்கு செய்தி ஒன்று வந்தது. பாஞ்சால மன்னன் துருபதன் தனது ஒரே மகளான திரௌபதிக்கு சுயம்வர ஏற்பாடுகள் செய்துள்ளான் என்பதே அச்செய்தியாகும். இந்த சுயம்வரம் பாஞ்சால நாட்டின் தலைநகரமான காம்பிலியாவில் நடப்பதாக செய்தி அறிவிக்கப்பட்டது. இந்த சுயம்வரத்தில் பாஞ்சால தேசத்து ராஜாக்களும் கலந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இந்த சுயம்வரத்தினை காண அனைத்து பிராமணர், வைசியர், சூத்திரர் என பலரும் போகின்றார்கள் என்கிற செய்தியும் பாண்டவர்களுக்கு கிடைத்தது. இந்த சுயம்வரமானது வில் வித்தையில் சிறந்து விளங்கக்கூடிய அர்ஜுனனுக்காகவே செய்யப்பட்டுள்ளது எனவும், ஒருவேளை தீ விபத்தில் இருந்து பாண்டவர்கள் தப்பியிருந்தால் திரௌபதியை மணக்க அவர்கள் சுயம்வரத்தில் கலந்து கொள்ளலாம் என்கிற செய்தியும் பரவலாக பரவியிருந்தது. இதனால் பாண்டவர்களும் தமது தாய் குந்தி தேவியோடு காம்பிலியா நகரம் சென்றனர். அங்கு ஒரு குயவனின் வீட்டில் குந்தி தேவியை தங்க வைத்துவிட்டு பாண்டவர்கள் சுயம்வரத்தினை காண்பதற்காக அவர்கள் மட்டும் நகரத்தின் உள்ளே சென்றார்கள். சுயம்வரத்தில் கலந்து கொள்வதற்காக எல்லா தேசத்து ராஜகுமாரர்களும் வந்திருந்தார்கள். துரியோதனன், கர்ணன், சல்லியன், பலராமன், கிருஷ்ணன், ஜராசந்தன் போன்றோரும் வந்திருந்தனர். இவர்கள் அங்கே மாளிகையில் சுயம்வர நாளினை எதிர்பார்த்து தங்கியிருந்தனர். பாண்டவர்கள் பிராமண கோலத்தில் இருந்ததால் பிராமணர்கள் தங்கியிருந்த இடத்திலே அமர்ந்திருந்தனர். அவர்கள் ஒன்றாக உட்காராமல் தனித்தனியாக அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தனர். இதுதான் சுயம்வரத்துக்கான போட்டி. இங்கே ஒரு வில்லும் 5 அம்புகளும் வைக்கப்பட்டு உள்ளன. மேலே ஒரு கம்பத்தில் துவாரத்தோடு கூடிய சக்கரம் ஒன்று சுழன்று கொண்டுள்ளது. அந்த சக்கரத்திற்கும் மேலே மீன் வடிவில் இலக்கி ஒன்று பொருத்தப்பட்டு உள்ளது. வில்லெடுத்து அம்பு பூட்டி துவாரத்தின் வழியாக அந்த இலக்கியை வீழ்த்துபவர் யாரோ அவரே எனது சகோதரிக்குரிய மணவாளனாவார் என்று கூறுகின்றனர். அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக வந்து முயற்சியில் தோற்று போகிறார்கள். எனவே இப்போட்டி அனைவருக்கும் பொதுவான போட்டியாக அறிவிக்கப்படுகின்றது. பிராமணர், சத்திரியர் யார் வேண்டுமானாலும் இந்த போட்டியிலே கலந்து கொள்ளலாம். வெற்றி பெறுபவர் யாராக இருந்தாலும் எனது சகோதரி திரௌபதியை மணந்து சீர்பெறலாம் என அறிவிப்பினை விடுவிக்கின்றான்.
அப்போது பிராமணர் வேடத்தில் இருந்த அர்ஜுனன் போட்டியிலே கலந்து கொள்ள வெளியே வந்தான். பிராமணர் வேடத்தில் இருப்பது அர்ஜுனன் என்பது யாருக்கும் தெரியாது. அர்ஜுனன் நாராயணனை மனதிலே நிறுத்தி கொண்டு ஒரே அம்பில் இலக்கியை கீழே வீழ்த்தினான். திரௌபதி தனது கையிலுள்ள சுயம்பர மாலையை அவனுக்கு அணிவித்து மணாளனாக ஏற்றுக்கொண்டாள். அப்போது அங்கு சுற்றியிருந்த ராஜகுமாரர்கள் குழப்பம் விளைவித்தனர். ஆனால் கண்ணனுக்கு மட்டும் போட்டியில் ஜெயித்த பிராமணன் அர்ஜுனன் என்பது புலப்பட்டுவிட்டது. இதனால் ராஜகுமாரர்கள் மேற்கொண்ட கலவரத்தினை ஒடுக்கி அவர்களை போகச் செய்தான் கண்ணன். திரௌபதியை அழைத்து கொண்டு தனது சகோதரர்களோடு குந்திதேவி தங்கியிருந்த குயவனின் வீட்டிற்கு சென்றான் அர்ஜுனன். அம்மா, உனக்கு ஒரு புதுமையான பிரசாதம் கொண்டு வந்துள்ளோம் என அனைவரும் ஒரே குரலில் ஒலிக்கின்றனர். குந்தி தேவிக்கு அவர்கள் திரௌபதியை கொண்டு வந்தது தெரியாது. உடனே அவள் எதனை கொண்டு வந்தாலும் சரி, அதனை நீங்கள் 5 பேரும் பங்கிட்டு மகிழுங்கள் என ஆணையிடுகின்றாள். ஆனால் அவர்கள் கொண்டு வந்தது திரௌபதியை என்கிற கன்னிகை என்பதறிந்து மனம் குழம்புகின்றாள். இருந்தும் தாயின் சொல்லையே வேதவாக்காக கருதி ஐவரும் திரௌபதியை மணம் புரிகின்றனர். பாண்டவர்கள் உயிருடன் இருக்கும் செய்தி சுயம்வரம் மூலமாக பாஞ்சால மன்னன் துருபதனுக்கும் தெரிய வருகின்றது. இதனால் அவன் தனது மகள் திரௌபதியின் சுயம்வரம் நினைத்து மனம் மகிழ்கின்றான். பாண்டவர்களும் உண்மையை ஒப்புக்கொண்டு பிராமண வேடத்தினை கலைக்கின்றார்கள். முறையான திருமண ஏற்பாடுகளை செய்தான் துருபதன். திரௌபதி 5 பேர்களை மணந்து கொண்டது பாரத கலாச்சாரத்திற்கு முரண்பாடானது. திரௌபதிக்கு ஏன் இந்த 5 கணவர்கள் என்ற கேள்வி எழும்போது வியாச பெருமான் அதற்கு திரௌபதியின் முற்பிறவியே காரணம் என்று கூறுகிறார். அதாவது அவள் இன்னொரு பிறவியில் தனக்கு நற்குணங்களை கொண்ட கணவன் வேண்டும் என்றும் ஈசனை நோக்கி கடும் தவம் புரிந்தாள். அப்போது ஈசன் அவளுக்கு காட்சி அளிக்க திரௌபதி ஈசனிடம் எனக்கு நற்குணங்களை படைத்த கணவன் வேண்டும் என்றாள். ஈசன் உடனே வரத்தை அளிக்காமல் இருந்தாராம். அப்போது திரௌபதி மீண்டும் எனக்கு நற்குணங்களை படைத்த கணவன் வேண்டும் என்று கேட்டாளாம். இவ்வாறு 5 முறை கேட்க ஈசன் உன்னுடைய அடுத்த பிறவியில் நற்குணங்களை படைத்த 5 கணவர்கள் பெறுவாய் என்று வரத்தை அளித்து விட்டாராம். திரௌபதியோ, நான் உங்களிடம் ஒரு கணவனைத்தானே கேட்டேன், நீங்கள் எனக்கு 5 கணவர்களை பெறுவாய் என்று கூறிவிட்டீர்களே என்று வினவினாள். அதற்கு ஈசன், நீ என்னிடத்தில் 5 முறை கேட்டதால் இவ்வாறு அருளினேன் என்று கூறினார்.